பழைய காலங்களில் ஸ்ரீலதர் என்ற பெயருடைய ஒரு முனிவர் வாழ்ந்தார். அவர் பிரம்மச்சாரி வாழ்க்கையை கடைபிடித்து வந்தார். ஆனால் காலம் கடந்தபோது வயது முதிர்ந்துவிட்டது. எனக்கு மகன் இல்லை, நான் இறந்துவிட்டால் என் குலம் முற்றிலும் அழிந்துவிடும் என்று அவர் கவலைப்பட்டார். அதனால் தனது வம்சம் தொடர வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் இந்திரதேவனை கடுமையாக தவம் செய்யத் தொடங்கினார். காலப்போக்கில் இந்திரன் முனிவரின் பக்தியால் மகிழ்ந்து அவருக்கு முன்னிலையில் தோன்றினார். இந்திரன் கூறினார், முனிவரே, உங்கள் பக்தியால் நான் மிகவும் பிரசன்னமடைந்தேன். சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வரம் வேண்டும்? முனிவர் பணிவுடன் கூறினார், எனக்கு ஒரு மகன் வேண்டும். அந்த மகனை மரணம் கூட வெல்ல முடியாதவனாக இருக்க வேண்டும். இதற்கு இந்திரன் சொன்னார், முனிவரே, அத்தகைய வரத்தை நான் அளிக்க முடியாது. அந்த அருளை வழங்க வல்லவர் ஒருவரே உள்ளார். அவர் தேவர்களின் தேவர், மகாதேவன். நீங்கள் மகாதேவனை தவம் செய்யுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் விருப்பத்தை அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். இந்திரனின் அறிவுரையை ஏற்று முனிவர் அடர்ந்த காட்டுக்குள் சென்று மகாதேவனை நோக்கி கடுமையான தவத்தில் ஈடுபட்டார். பல ஆண்டுகள் கழித்து அவரின் உறுதியான பக்தியால் மகிழ்ந்த மகாதேவன் முனிவருக்கு முன்னிலையில் தரிசனமளித்தார். மகாதேவன் முனிவரின் முன் தோன்றி கூறினார், முனிவரே ஷீலதர், உங்கள் தவத்தால் நான் மிகுந்த பிரசன்னமடைந்தேன். சொல்லுங்கள், நீங்கள் எந்த வரம் விரும்புகிறீர்கள்? முனிவர் பணிவுடன் வேண்டினார், பிரபுவே, எனக்கு ஒரு மகன் வேண்டும். அந்த மகன் அமரனாக இருக்க வேண்டும். மரணம் கூட அவனை வெல்ல முடியாதவனாக இருக்க வேண்டும். பிரபு, எனக்கு நீங்களே மகனாகப் பிறக்க வேண்டும். சிவபெருமான் சிரித்தபடி, நான் உலகின் தந்தை இருந்தும் இன்று நீ என் தந்தையாக விரும்புகிறாய். அப்படியே ஆகட்டும். அப்போது முனிவர் செய்த யாக குண்டத்திலிருந்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் முகம் அப்படியே சிவபெருமான் சுவாமியின் பிரகாசம். அதைக் கண்டு முனிவரின் மனம் பேரானந்தத்தில் மலர்ந்தது. என் அன்பான சிவபெருமானின் அருமையான அங்கம் இதோ என்று முனிவர் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தார். அவர் அந்த குழந்தையை வீட்டிற்கு அழைத்து வந்து அன்போடு வளர்த்தார். அந்த குழந்தைக்கு முனிவர் ஷீலதர் நந்தி என பெயர் வைத்தார். காலம் விரைவாகச் சென்றது. சிறுவன் வளர்ந்து 5 வயதில் வந்தான். அப்போதே முனிவர் அவனுக்கு வேதங்கள் மற்றும் பல சாஸ்திரங்கள் கற்பித்தார். பின்னர் அவன் 7 வயதில் இருக்கும்போது ஒருநாள் முனிவர் ஷீல்டின் இல்லத்திற்கு இரு சந்நியாசிகள் வந்தனர். அவர்கள் பெயர் மித்ரன் மற்றும் வருணன். முனிவரின் அனுமதியுடன் அந்த சிறுவன் நந்தி இரு சந்நியாசிகளையும் அன்போடு வரவேற்றான். அவர்களுக்கு அன்னதானம் செய்து பக்தி பாடல்களையும் பாடிக் காட்டினான். அதோடு அவர் கேட்டால் வேறு தேவைகள் இருந்தால் அதையும் வழங்கத் தயார் எனக் கூறினான். சந்நியாசிகள் அன்போடு கூறினார்கள், இல்லை இல்லை, எங்களுடைய வயிறு நிறைந்துவிட்டது. எங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. நன்றி. அந்த உணர்வோடு அவர்கள் மிகவும் மகிழ்ந்து முனிவர் ஷீல்டுக்கு நீண்ட ஆயுளும் சுகமான வாழ்க்கையும் ஆசீர்வதித்து புறப்பட்டுச் சென்றனர். ஆனால் அவர்கள் நந்திக்கு எந்த ஆசீர்வாதமும் வழங்காமல் புறப்பட்டுச் சென்றார்கள். இதை கவனித்த முனிவர் மனதில் எண்ணினார், என்ன இது? என்னை போன்ற முதியவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்தார்கள். ஆனால் என் மகன் நந்திக்கு கொடுக்கவில்லை. முனிவர் சந்நியாசிகளிடம் கேட்டார், எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தீர்கள். ஆனால் என் மகனுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கவில்லை. ஏன்? சந்நியாசிகள் துக்கமாக பதிலளித்தார்கள், முனிவரே, இந்த உண்மையை சொல்வது எங்களுக்கு வலிக்கிறது. ஆனால் நந்தி அல்பாயு, அதாவது அவனது ஆயுள் மிகவும் குறைவு. அவனுக்கு வெறும் ஒரு வருடம் மட்டுமே வாழ்நாள் உள்ளது. அதனால் நாங்கள் அவனுக்கு ஆசீர்வாதம் வழங்கவில்லை. இதை கேட்ட உடனே ஷீலத் முனிவரின் மனம் துடித்தது. அவர் உள்ளே சென்று நந்தியை அணைத்துக் கொண்டு மனமாறி அழத் தொடங்கினார். அதைக் கண்டு சிறிய நந்தி ஆச்சரியமடைந்தான். அப்பா, உங்களுக்கு என்னாச்சு? எந்த துக்கம் உங்களை இவ்வளவு அழ வைத்தது என்று அவன் அறியாமையோடு கேட்டான். முனிவர் ஷீலத் உள்ளம் உடைந்து அழுதார். அந்த காட்சி பார்த்த சிறு நந்தி மெதுவாக கேட்டான், அப்பா, ஏன் இவ்வளவு வருந்துகிறீர்கள்? என்ன நடந்தது? முனிவர் கண்ணீருடன் சொன்னார், மகனே, அந்த சந்நியாசிகள் சொன்னார்கள், உனக்கு ஆயுள் குறைவு என்று. அந்த வார்த்தையை நினைத்து நான் தாங்க முடியாமல் அழுகிறேன். சொல்லு மகனே, இந்த துக்கத்தை நான் எப்படி மறப்பேன்? அப்போது நந்தி புன்னகையுடன் பதில் சொன்னான், அப்பா, என்னை நீங்கள் சிவபெருமானின் வரமாக பெற்றீர்கள் அல்லவா? எனது உயிரை காப்பாற்றுவது கூட அவரது கிருபைதான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். அடுத்த நாள் நந்தி தந்தையின் அனுமதி பெற்று மகாதேவனை தவம் செய்ய கங்கை நந்திக்கரைக்கு சென்றான். அவன் நந்திக்கரையில் அமர்ந்து கடுமையான தவத்தில் ஈடுபட்டான். அந்த சிறுவனின் தீவிர பக்தியைக் கண்டு சில நாட்களின் பின் மகாதேவன் அவனுக்கு முன் தோன்றினார். ஆனால் மகாதேவனைக் கண்டவுடன் நந்தி தனது வேண்டுதலை மறந்துவிட்டான். அவன் சொல்லியது ஒன்றே ஒன்று, பிரபுவே, எனக்கு நீண்ட ஆயுள் வேண்டாம். நான் எப்போதும் உங்களின் சந்நிதியிலேயே இருக்க விரும்புகிறேன். என்றும் உங்களின் திருவடிகளிலே எனக்கு இடம் தாருங்கள். மகாதேவன் புன்னகையுடன் கூறினார், அன்பான நந்தி, நீ மரணத்திற்கு பயப்பட வேண்டியதில்லை. நீ எனது அங்கமே.
அமரனாகி என்றும் எனது அருகிலேயே இருப்பாய். எனது அருளால் உனக்கு பிறப்பு இறப்பு எந்த தாக்கத்தையும் செய்ய முடியாது. என்றும் எனது அன்பு உன்மேல் பொழியட்டும். அவ்வாறு சிவபெருமான் அருள் செய்து நந்தியை அமரனாகி தன் அருகில் வைத்தார். ஒரு நாள் சிவபெருமான் பார்வதி தாயிடம் சொல்லினார், அவனை அபிஷேகம் செய்து கணங்களின் தலைவராக ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? பார்வதி மாதா மகிழ்ச்சியுடன் சொன்னாள், மகாதேவானந்தி கணங்களின் தலைவராக இருக்கட்டும். இதனால் நான் மிகவும் பாக்கியவதியாக உணர்கிறேன். அதன் பின் சிவபெருமான் அந்தச் சிறுவனை தழுவி அரவணைத்தார். அவனது முகத்தில் இருக்கும் வில்வ இலை போல அழகு கண்டு அவனை தனது பரம்பரையில் சிறந்தவனாக ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகே சிவபெருமானின் சிலைகளுடன் நந்தியின் சிலையும் நிறுவப்படும் வழக்கம் உருவானது என்று கூட மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். சிவபெருமான் எப்போதும் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார். அவருடன் நந்தி என்றும் இணைந்திருக்கிறான். சிவபெருமான் எப்போதும் ஆழ்ந்த சமாதியில் இருப்பதால் அவரது பக்தர்களின் வேண்டுதல்கள் நந்தியின் காதுகளில் சொன்னால் அவற்றை நந்திதானே சிவபெருமானிடம் சேர்த்து விடுவான் என்று நம்பிக்கை உண்டு. ஒரு காலத்தில் பானுபுரம் என்ற கிராமத்தில் சம்பு என்ற விவசாயி தனது மனைவி மாதுரி மற்றும் மகள் கஸ்தூரியுடன் வசித்து வந்தார். சம்பு மிகவும் பெரிய சிவபக்தன். அவன் தினமும் காலையில் எழுந்தவுடன் சிவபெருமானின் ஆலயத்துக்கு சென்று சிவலிங்கத்தையும் சிவசிலையையும் பெரும் பக்தியுடன் பூஜை செய்வது அவனுடைய தினசரி வழக்கம். சம்புவிடம் மோதி என்ற ஒரு காளை இருந்தது. அவன் பாசத்தோடு வளர்த்த காளை. மோதி சம்புவுக்கு ஒரு குடும்ப உறுப்பினரைப் போலவே இருந்தான். அவன் மோதி மூலம் வயல்களை உழுவான். மோதி அவனுக்கு பெரிய துணை. இங்கே பாருங்கள், இன்று என் மோதி காளைக்கு புதிய பச்சை புல்லும் நல்ல தீவனமும் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அவன் மகிழ்ச்சியுடன் சொன்னான். ஆனால் மோதி எங்கே? இங்கே கட்டி வைத்திருந்தேனே, அதை கஸ்தூரி வெளியே அழைத்துச் சென்றிருப்பாள் போலிருக்கிறது என்று அவன் நினைத்தான். அந்த குழந்தை கஸ்தூரியின் காளையின் பழக்கத்தை கெடுத்துவிட்டாள். தினமும் மாலை நேரத்தில் கஸ்தூரி அதை ஊரெங்கும் சுற்றி வரவில்லையென்றால் மோதி கூட அமைதியாக இருக்க மாட்டான் என்று சிரித்துக்கொண்டே கூறினான். இவ்வாறு மோதி அந்த குடும்பத்தின் செல்லப்பிள்ளையாக இருந்தது. வயல்களை உழுததில் சம்புவுக்கு மிக பெரிய உதவியாக இருந்தான். அதனால் சம்பு தனது பெரும்பாலான வேலைகளை மோதி மூலமாக விரைவாக முடித்துவிடுவான். ஆனால் இதைக் கண்டு சில கிராமவாசிகள் சம்புவின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டனர். அவர்களில் ஒருவன் ஹரியா. ஒரு நாள் ஹரியா வந்து கூறினான், ஏய் சம்பு, நீ தினமும் காலை மாலை சிவாலயத்திலேயே நேரம் கழிக்கிறாயே. சில சமயம் எங்களுடன் சேர்ந்து சிறிது பொழுதுபோக்கிலும் ஈடுபடு. வா, சிறிது நேரம் எங்களோடு உட்கார்ந்து பேசலாம். சில நேரம் குடித்துக் கொண்டும் மகிழலாம். அதற்கு சம்பு சிரித்தபடி சொன்னான், ஹரியா சகோதரா, அது என் வழி அல்ல. நான் சிவபெருமானின் பக்தன். எனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி அவரது பூஜை செய்வதிலேயே உள்ளது. அதற்காகத்தான் என் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறேன். அப்போது ஹரியா சீண்டி கூறினான், சம்பு, நீ எப்போதும் சிவாலயத்திலேயே இருப்பதால் எங்களை புறக்கணிப்பது போலவே தெரிகிறது. ஹரியா தனது நண்பர்களிடம் சீண்டிக் கூறினான், அந்த சம்புவை பாருங்க, அவன் உங்களை தெளிவாக மறுத்துவிட்டு தினமும் போய்விடுகிறான். ஆனா நீங்கள் ஏன் அவனிடம் திரும்ப திரும்ப போய் உங்கள் மரியாதையை குறைக்கிறீர்கள்? சம்பு அதை பெரியதாக பொருட்படுத்தாமல் சிவாலயத்திற்கு சென்று தனது பக்தியை செலுத்தினான். ஹரியா இன்னும் பொறாமையாக இருந்தாலும் சம்பு தன் பக்தியையும் நேர்மையையும் நிலைநாட்டினான். அதே நேரத்தில் சம்புவின் வீட்டில் ஒரு நல்ல செய்தி வந்தது. சம்புவின் மகள் கஸ்தூரியின் திருமண பேச்சு நடந்தது. பார்ப்பதற்காக வந்தவர்கள் கஸ்தூரியையும் சம்புவின் குடும்பத்தையும் பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் சொன்னார்கள், உங்கள் குடும்பம் மிகவும் நல்லது. எங்கள் மகனுக்கு கஸ்தூரி போன்ற மருமகளைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். திருமணம் 3 மாதங்களுக்குப் பிறகு ஒரு நல்ல நாள் பார்த்து நடத்தலாமே. அதற்கு சம்புவின் குடும்பம், ஆம் சரி, ஆனால் 3 மாதங்களில் திருமணத்துக்கு தேவையான பணத்தை எப்படி சேர்ப்பது? அதற்கு அவர்கள் கூறினர், பரவாயில்லை, அடுத்த பச்சை பயிரை விற்றால் நல்ல வருமானம் வரும். அதனால் கஸ்தூரியின் திருமணத்தை எளிதாக நடத்தலாம். சம்புவின் மனைவி கஸ்தூரியிடம் சொன்னாள், மோதி காளையை கொஞ்சம் கூடுதலாக கவனித்துக்கொள். அது நமக்காகவும் அதிகம் உழைக்கிறது. கஸ்தூரி புன்னகையுடன் கூறினாள், நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் மோதி காளையை நன்றாக பார்த்துக் கொள்கிறேன். இந்த திருமண செய்தி ஹரியாவுக்கு சென்றதும் அவன் பொறுக்க முடியாமல் துள்ளினான். இதுதான் சம்புவின் மகிழ்ச்சிக்கு காரணமா? அவன் முழுவதும் அந்த காளை மோதியின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான். மோதி உதவி செய்தால் நல்ல பயிர் கிடைக்கும், அதனால் மகளின் திருமணம் நடக்கும் என்று சம்பு நம்பிக்கொண்டு இருக்கிறான். ஆனால் என் கண்ணுக்கு முன் அப்படி எதுவும் நடக்காது என்று அவன் நினைக்கிறான். அவன் மனதுக்குள் பழிவாங்கும் எண்ணம் உருவானது. சம்பு என்னை கிராமத்தாரின் முன்னால் அவமானப்படுத்திவிட்டான். இப்போது அவனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். ஒரு நாள் இரவில் ஹரியா ஒரு தீய எண்ணம் கொண்டு சம்புவின் வீட்டிற்கு சென்றான். இன்று நான் மோதி காளையை அழித்து விடுவேன் என்று அவன் நினைக்கிறான். மோதி காளையின் அருகிலிருந்த இடத்தை குலுக்கிவிட்டு சென்றான்.
அடுத்த நாள் காலை சம்பு எழுந்தபோது அவன் என்ன நடந்தது என்று உடனே கவலையுடன் பார்த்தான். மோதி எங்கே சென்று விட்டான்? அவன் தப்பிப் போயிற்றானா? அல்லது யாராவது அவனை தொந்தரவு செய்தார்களா என்று அவன் பதறினான். சம்பு மனதை சிதற வைத்து சிவலிங்கத்திற்கும் சிவபெருமானின் சிலைக்கும் முன் கைகூடி வேண்டிக் கூறினான், ஓ தேவா, என் மோதி என்ன ஆகிவிட்டான்? அவன் நம்மிடம் இல்லை. நான் எப்போதும் உங்களை சத்தியமான மனதோடு பூஜை செய்தேன். என் மோதியை இப்படி பறிக்காதீர்கள். என் துக்கத்தை குறைத்து மோதியை என்னிடம் திரும்ப அனுப்புங்கள் பிரபுவே. அவன் சிவபெருமானின் சிலைக்கு முன் நெஞ்சு வெட்டிக் கதறினான். அந்த சமயம் ஆலயத்தின் வழியாக ஒரு காளை வந்தது. அது மோதியைப் போலவே இருந்தது. சம்பு அதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். பிரபுவே, இது எப்படி இங்கே வந்தது? எங்கே இருந்து வந்து? இது யாருடையது? பிரபுவே, இது உங்கள் அதிசயம்தானா? மோதி காளையை பார்த்த சம்பு சிவபெருமானின் அதிசயங்களை புரிந்து அழுது கதறுவதை நிறுத்தி அவன் மீண்டும் நம்பிக்கையுடன் நிதர்சனத்தில் நின்றான். சம்பு மிகவும் மகிழ்ச்சியுடன் கூறினான், பிரபுவே, நீங்கள் என் மோதியைப் போலவே ஒரு காளை எனக்கு அனுப்பியிருக்கிறீர்கள். இதை சிவபெருமானின் ஆசீர்வாதம் என எண்ணி அவன் மகிழ்ச்சியுடன் தன் வீட்டுக்கு கொண்டு வந்தேன். ஷம்பு வீட்டிற்கு வந்தார். கஸ்தூரியும் மாதிரியும் அங்கே இருந்தனர். அவர் மகிழ்ச்சியுடன் கூறினார், என் மோதி திரும்பி வந்துவிட்டது. கவலைப்படாதீர்கள், நான் அதை நன்றாக பார்த்துக் கொள்வேன். மோதி இல்லாதபோது சம்பு மற்றும் குடும்பம் மிகவும் கவலைப்பட்டனர். அவர்கள் தனிமையில் இருந்தனர். ஆனால் மோதி போலவே வந்த காளை அவர்களது துயரத்தை அகற்றியது. அதில் ஒரு அற்புத சக்தி இருந்தது. சம்பு அதை வயலில் பயன்படுத்தும் போதும் அது மிகச் சிறந்த வேகத்தில் எல்லா வேலைகளையும் செய்து முடித்தது. சிறிது காலத்தில் சம்புவின் வயல்கள் பச்சை பயிர்களில் அலைக்கத் தொடங்கின. பயிர்கள் வளர்ந்து பசுமையாக விளைந்தன. சம்பு அந்த பயிர்களை சிறந்த முறையில் மார்க்கெட்டில் விற்று நல்ல வருமானம் பெற்றான். கஸ்தூரியின் திருமண நாள் நெருங்கி வந்தது. சம்பு மோதி போல வந்த காளையின் உதவியுடன் வயல்களில் வேகமாக வேலை செய்து திருமணத்திற்கு தேவையான அனைத்தையும் தயார் செய்தான். இதனை அறிந்து ஹரியா மிகவும் கொந்தளித்தான். அவன் மீண்டும் ஏதாவது செய்ய நினைத்தாலும் சம்புவின் மகிழ்ச்சி, காளையின் அற்புத சக்தி அவனை தடுத்து நிறுத்தியது. ஷம்பு தனது மகள் கஸ்தூரியின் திருமணத்திற்கு தயாராகி வந்தார். அவனுக்கு சமீபத்தில் ஒரு இரண்டாவது காளை வந்தது. அதில் அவன் மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தான். ஆனால் ஹரியா பொறாமையுடன் இருந்தான். ஒரு இரவில் எல்லோரும் தூங்கிய போது அவன் காளையை கெடுக்க முயற்சித்தான். ஆனால் காளை மந்திர சக்தியுடையது. அது தன் கயிறுகளை விடுவித்து ஹரியாவை பின்னால் துரத்திக் கொண்டு ஓடியது.
ஹரியா பயந்து கூறினான், நான் தவறு செய்தேன். இனிமேல் யாருக்கும் கேடு செய்ய மாட்டேன். மன்னிக்கவும். அவன் ஒப்புக்கொண்டவுடன் காளை அமைதியாகி ஷம்புவிடம் திரும்பியது. கிராம மக்கள் ஹரியாவை தண்டித்து கிராமத்திலிருந்து வெளியேற்றினர். இதற்கு பிறகு ஷம்பு மகள் கஸ்தூரியின் திருமணத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடினார். ஷம்பு, மாதவி மற்றும் காளை அனைவரும் சிவபெருமானின் ஆசீர்வாதமாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்தனர். நண்பர்களே, இந்த கதையை ரசித்தீர்களா? அப்படியானால் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். சிவபெருமானின் ஆசீர்வாதம் நம்மோடு என்றும் இருக்கட்டும். மேலும் அற்புதமான கதைகளுக்கு எங்கள் சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள். ஓம் நம சிவாய.